நம் தேவன் ஒருவரே நம்மளுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரரா இருக்கிறார். அவர் ஒருவர் தான் நம்ம நம்பிக்கைக்கு பாத்திரரா இருக்கிறார். நம்ம நம்பிக்கையின் நங்கூரமே அவர் தான். பிரியமானவர்களே, அவரை நம்பி இருக்கிற யாவருமே நம்மளும் ஒரு காலமும் வெக்கப்பட்டு போக மாட்டோம். அவரை நம்பி இருக்கிற நம்மளை அவர் ஒரு எந்த சூழலை கைவிடுறதில்லை. ஆனா சில வேளைகளை அவர் கொடுக்கிற வாக்குத்தத்தங்கள் மாறுதலாய் முடிஞ்சிடுமோ, முடிகிறது போல நம்ம வாழ்க்கையில காணப்படும். பல பல தோல்விக்குள்ளாக கூட நம்ம கடந்து போகலாம். ஆனா இன்றைக்கு ஒன்று சொல்லுகிறேன், எந்த இடத்துல நீ தோல்வி அடைந்திருக்கிறாயோ, எந்த இடத்துல நீ வெக்கப்பட்டு நிற்கிற நின்று இருக்கிறாயோ, ஆண்டவர் நாம மகிமைப்படத்தக்கதாக அதே இடத்துல ஆண்டவர் உன் காரியங்களை முடிவுக்கு கொண்டு வந்து உன்னை ஆசீர்வதித்து பலுகி பெருக செய்வார். விசுவாசிக்கிற அந்த காலவல்ல விசுவாசிக்கிறவங்க மட்டும் கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. எந்த இடத்துல நான் தலை குனிஞ்சு நிக்கிறேன், நான் வெக்கப்பட்டு நிற்கிறேன், நான் தோல்வியா நிற்கிறேன் என்று நீங்க எண்ணிக்கொண்டு இருக்கிறீங்களோ, அதே இடத்துல அவருடைய நாம மகிமைப்பட உங்க காரியங்களை அவர் நிறைவேற்றி செய்து முடிப்பார், செய்து முடிப்பார். சாதாரணமா சொல்லல. எத்தனையோ சூழ்நிலை என் வாழ்க்கையில நான் இந்த கா இந்த இப்படிப்பட்ட சூழ்நிலையில கடந்து வந்திருக்கிறேன். பிரியமானவர்களே, அவர் அதிசயமான நாமம் உடையவர், அதிசயங்களை செய்வார் உங்கள் வாழ்க்கையில. உங்கள் மன விருப்பத்தின்படி உங்களுக்கு தந்ததுல அவர் பெரியவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. யாரெல்லாம் சொல்றீங்க, நீங்க தான் ஆண்டவரே என் நம்பிக்கை நங்கூரம், என் நம்பிக்கை நங்கூரமே நீங்க தான், நான் எல்லா விஷயத்துலயும் உங்களை மாத்திரம் தான் நம்பி இருக்கிறேன், என்னை ஒரு பொழுது நீங்க கைவிட மாட்டீங்க என்று சொல்றீங்களா?
ஆமென்.
ஆண்டவர் எண்ணி துதிச்சு நன்றி செலுத்தி இந்த பாடலை என்னோட கூட சேர்ந்து பாடுங்க. உங்க மன விருப்பத்தின்படி அவர் செய்வார், அவரால் ஆகும். நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தானே, நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே என்று சொல்லி பாடி துதிப்போம். Jesus, amen. Glory Lord, amen. நன்றி ஆண்டவரே. Yes Lord. நல்ல கரங்களை தட்டி, எஸ், நல்ல கரங்களை தட்டி அப்பாக்கு நன்றி செலுத்துவோம். ஜீசஸ், ஆமென். நல்லா நல்லா தட்டுங்க. ஹல்லேலூயா. நம்பிக்கையும் நீதானே, நங்கூரமும் நீதானே, நாங்கள் நம்பும் தெய்வம் நீதானே, நீதானே, என் நம்பிக்கையும் நீதானே, நங்கூரமும் நீதானே, நாங்கள் நம்பும் தெய்வம் நீதானே, நீதானே, நீதானே. பார்வோனை வென்றவரை துதிப்போம், எகிப்தியரை வென்றவரை துதிப்போம், பார்வோனை வென்றவரை துதிப்போம், எகிப்தியரை வென்றவரை துதிப்போம். ஆயிரம் பார்வோன்கள் வந்தாலும் எகிப்தியர் வந்தால் பாடல் பாடி முன்னேறிடுவோம். ஆயிரம் பார்வோன்கள் வந்தாலும் எகிப்தியர் வந்தாலும் பாடல் பாடி முன்னேறிடுவோம். என் நம்பிக்கையும் நீதானே, நங்கூரமும் நீதானே, நாங்கள் நம்பும் தெய்வம் நீதானே, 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 ஓ நீதானே. கண்மலையை பிளந்தவரை துதிப்போம், நீரூற்றை தந்தவரை துதிப்போம். ஆமாவா, கண்மலையை பிளந்தவரை துதிப்போம், நீரூற்றை தந்தவரை துதிப்போம். பஞ்சம் பட்டினியே வந்தாலும் வறட்சிகள் என்றால் பாடல் பாடி முன்னேறிடுவோம். பஞ்சம் பட்டினியே வந்தாலும் வறட்சிகள் என்றால் பாடல் பாடி முன்னேறிடுவோம். நம்பிக்கையும் நீதானே, நங்கூரமும் நீதானே, நாங்கள் நம்பும் தெய்வம் நீதானே, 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 நீதானே. மறுபடியுமாய் என் நம்பிக்கையும் நீதானே, நங்கூரமும் நீதானே, நாங்கள் நம்பும் தெய்வம் நீதானே, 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 நீதானே. கல்லறையை பிளந்தவரை துதிப்போம், மரணத்தை வென்றவரை துதிப்போம். கல்லறையை பிளந்தவரை துதிப்போம், மரணத்தை வென்றவரை துதிப்போம். மரண இருளுள்ள பள்ளத்தாக்கின் சூழ்நிலைகள் வந்தால் பயமின்றி முன்னேறிடுவோம். ஆமாவா, மரண இருளுள்ள பள்ளத்தாக்கின் சூழ்நிலைகள் வந்தால் பயமின்றி முன்னேறிடுவோம். மறுபடியுமாய் மரண இருளுள்ள பள்ளத்தாக்கின் சூழ்நிலைகள் வந்தால் பயமின்றி முன்னேறிடுவோம்.
நம்பிக்கையும் நீதானே, நங்கூரமும் நீதான், நாங்கள் நம்பும் தெய்வம் நீதானே,
எஸ், பாடுங்க நல்ல கரங்களை தட்டி. நீதானே, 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 என் நம்பிக்கையும் நீதானே, நாங்கள் நம்பும் தெய்வம் நீதானே, நீதானே, நீதானே. எஸ் லார்ட், நீதானே, நீதானே. கண்மலையை பிளந்தவரை துதிப்போம், நீரூற்றை தந்தவரை துதிப்போம். மாமா, கண்மலையை பிளந்தவரை துதிப்போம். எஸ் லார்ட், நீரூற்றை தந்தவரை துதிப்போம். பஞ்ச பட்டினியே வந்தாலும் வறட்சிகள் என்றால் பாடல் பாடி முன்னேறிடுவோம். ஆமென், ஆமென்.
வந்தாலும் வறட்சிகள் என்றால் பாடல் பாடி முன்னேறிடுவோம். மறுபடியுமாய் பஞ்சம் பட்டினியே வந்தாலும் வறட்சிகள் என்றால் பாடல் பாடி முன்னேறிடுவோம். எஸ், ஆமென். நல்லா கரங்களை தட்டி ஆமென். எஸ் லார்ட். நீதானே சந்தோஷமா, நீதானே என் நம்பிக்கையும் நீதானே, நங்கூரமும் நீதானே, நாங்கள் நம்பும் தெய்வம் நீதானே, நீதானே. ஆமாண்டவரே, நீதானே, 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 நீதானே. எஸ் லார்ட், நீதானே தெய்வமே, நீதானே. கரங்களை தட்டி ஹல்லேலூயா. ரபலதலபோஷதலபோரியாதலபாரிபிகபா ஓ ரிஹாந்தலோ ஷதலபோரிஹாசியாதரா ஓ ரிகபா பாபா பாபா ஷபபா பாபா ரிகபா பாபா ஓ ரிஹாதலோ ஷதலபா ரியாந்தரபோ ரியாந்தர பாகபா. ஆண்டவரே, கண்மலையை பிளந்தவர் நீர், நீரூற்றை உண்டாக்கினவர் நீர். உமால செய்யக்கூடாத அதிசயம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. என் வாழ்க்கையில என்ன குறைகள் உண்டு என்று நீங்க அறிந்திருக்கிறீங்க. என் வாழ்க்கையில என்ன குறை இருக்கிறது என்று கர்த்தர் அறிந்திருக்கிறீங்க. அதை நிறைவாக்க உங்களால முடியும். அதை செய்து முடிக்க உங்களால முடியும். அதை தர உங்களால முடியும். எனக்கு ஒரு அற்புதத்தை செய்ய உங்களால முடியும் ஆண்டவரே. நான் உங்களை முழு மனதாய் விசுவாசிக்கிறேன். முழு மனதாய் நான் உம்மை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுங்க. இந்த காலவேளையில முழு மனதாய் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுங்க. நன்றியை செலுத்துங்க ஆண்டவருக்கு. நம்பிக்கையோடு பேசுங்க இந்த நாளில. இந்த வேளை நம்பிக்கையோடு சொல்லுங்க என்னோட சேர்ந்து. Speak in faith right now. Speak in faith. What are your heart's desire? உங்களுக்கு என்ன தேவையா இருக்கிறது? என்ன போராட்டம் போராடி கொண்டு இருக்கிறீங்க? எந்த காரியம் நிறைவேறாம இருக்கிறது? எந்த காரியத்துல ஒரு அற்புதத்தை எண்ணி ஆண்டவர்கிட்ட ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க? Speak in faith. இன்றைக்கு சொல்லுங்க, இப்போ சொல்லுங்க, ஆண்டவரே என் விண்ணப்பத்திற்கு பதில் கொடுக்க நீங்க பெரியவரா இருக்கிறீங்க. என் விண்ணப்பத்திற்கு செவி கொடுக்க நீங்க பெரியவரா இருக்கிறீங்க. என்னால முடியாது ஆண்டவரே, ஆனா உங்களால முடியும். You can do it for me என்று சொல்லுங்க. You can do it for me. என்ன எனக்காக நீங்க செய்வீங்க ஆண்டவரே என்று சொல்லுங்க. Speak in faith. Whatever you need this morning, speak in faith right now. சொல்லுங்க, உங்களால ஆகும், ஆகும் என்று. என் வாழ்க்கையில இதை கடந்து வந்திருக்கிறேன். சூழ்நிலையே இருக்காது, சூழ்நிலையே இருக்காது. ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தர் நீங்க செய்வீங்க ஆண்டவரே என்று சொல்லும் பொழுது கர்த்தர் செய்திருக்கிறார். என்ன பிரச்சனையோடு அமர்ந்து கொண்டிருக்கிறீங்க? என்ன வியாகுலத்தோடு அமர்ந்து கொண்டிருக்கிறீங்க? என்ன கலக்கத்தோடு அமர்ந்து கொண்டிருக்கிறீங்க?
ஆண்டவர்கிட்ட எந்த விண்ணப்பத்தை சுமந்து கொண்டு வந்திருக்கிறீங்க, இதை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க, அவரால் உங்க சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்ற முடியும். தேவனால எல்லாமே மாற்ற முடியும். நீங்க நம்புங்க. இன்னைக்கு எனக்கு ஒரு அற்புதத்தை நீங்க செய்வீங்க ஆண்டவரே. வெறும் கற்பாறையிலிருந்து நீர் ஊற்றை உண்டாக்கினாராம். அல்லேலூயா. வானத்திலிருந்து மன்னாவை பொழிந்தாராம்.
ஆமென்.
கடலை இரண்டாய் பிளந்தாராம்.
ஆமென்.
எத்தனை அற்புதங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். கேட்கும் பொழுது கேட்கும் பொழுது அளவில்லாத நிரப்பினாராம்.
ஆமென்.
வெறும் ஐந்தப்பம் ரெண்டு மீனை ஐயாயிரம் பேர் மேல போஷித்தாராம், ஆசிர்வதித்து. அவரால் எல்லாமே முடியுங்க, அவரால் எல்லாமே முடியும். நீங்க நம்புங்க. இந்த வேளையில, இந்த நிமிஷத்துல இதை பார்த்து கொண்டு இருக்கிறவர்களுக்கும் சொல்லுகிறேன், இங்க அமர்ந்து கொண்டு கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்களுக்கும் சொல்லுகிறேன், you put all your trust in the Lord. நீங்க நம்புங்க அவரை. எனக்கு நீங்க செய்வீங்கப்பா. இது கூடாதது போலவே இருக்குது என் வாழ்க்கையில, இது நடக்காதது போலவே இருக்கிறது. ஆனா நீங்க மாற்ற முடியும் ஆண்டவரே, நீங்க செய்ய முடியும் ஆண்டவரே, எனக்கு நீங்க நிறைவேற்றி முடிக்க முடியும் ஆண்டவரே.
ஆமென்.
முழு மனதா அவரை நம்பணும். எப்படின்னா கொஞ்சம் கூட சந்தேகப்படாம, கொஞ்சம் கூட சந்தேகப்படாம. நீ சந்தேகப்படுகிறாய் உன் இருதயத்துல, இது நடக்குமா நடக்காதா, கர்த்தர் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா, நிறைவேற்றுவாரா நிறைவேற்ற மாட்டாரான்னு. சடுதியில காரியங்களை மாற்ற முடியும். அல்லேலூயா. சடுதியில காரியங்களை அவரால மாற்ற முடியும். எசேக்கியாக்கு நாட்கள் குறிக்கப்பட்டது, குறிக்கப்பட்டது. ஆனால் அவனோட ஜெபம் அதை மாற்றினது. அவனோட ஜெபம் அதை மாற்றினது. இன்றைக்கு உன்னுடைய ஜெபம், உன் விசுவாசமுள்ள மன்றாட்டை கர்த்தர் விரும்புகிறார். நீ விசுவாசமாய் மன்றாடு, நீ விசுவாசமாய் கேளு. உனக்காக யாவையும் செய்யக்கூடியவர் உன் அருகில் இருக்கிறார், உன் அருகில் இருக்கிறார். தூரமெல்லாம் இல்ல, உன் அருகில் இருக்கிறார். அவரால் எல்லாம் ஆகும், எல்லாம் ஆகும். அவரால் கூடாதது ஒன்றுமே இல்லை பிரியமானவர்களே. Everything is possible to him. நான் எப்போதுமே இதை சொல்லுவேன். என் வாழ்க்கையின் அனுபவம் இன்றைக்கு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நீ மாத்திரம் விசுவாசி போதும், நீ மாத்திரம் விசுவாசி போதும், உன் விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கடவது.